வணக்கம். சிறுநீரக கற்களை கரைய செய்கிற சிட்ரஸ் பழங்கள். சிறுநீரக கற்கள் அப்படின்னா பல்வேறு மினரல்கள் கலந்து கரைய முடியாத சிறு சிறு கற்களாக மாறிடும். இது சிறுநீரில் வெளியேற முடியாமல் அடைச்சி தாங்க முடியாத வலியை உண்டாக்கிடும். பெரும்பாலும் கால்சியம் ஆக்சலேட் என்ற தாது தான் சிறுநீரக கற்களாக உடலில் தோன்றும். சர்க்கரை வியாதி, உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன் இதனால் பாதிக்கப்படுறவங்களுக்கு சிறுநீரக கற்கள் உருவாகும். சிறுநீரக கற்கள் உருவாகிற ஆபத்தில் இருக்கிறவங்க கீரைகள், ஆக்சலேட் இருக்கிற உணவுகள் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்க கூடாது. அதிகமாக தண்ணி குடிக்கணும். சிட்ரஸ் பழங்களை சாப்பிட்டு வந்தோம்னா சிறுநீரக கற்கள் உருவாகாம தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவ்வாறு உருவாகிய கற்களை கரைய செய்யும் ஆற்றலும் இருக்குது ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. சிட்ரஸ் பழங்களில் இருக்கிற ஹைட்ராக்சி சிட்ரேட் அப்படிங்கிற பொருள் சிறுநீரக கற்கள் உருவாக காரணமான கால்சியம் ஆக்சலேட்டை கரைய செய்யும் அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கிற ஹூஸ்டன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கு. பொதுவாக சிறுநீரக கற்கள் இருக்கிற நோயாளிகளுக்கு சிட்ரேட் எனப்படுற மாத்திரைகள் தருவாங்க. சில நோயாளிக்கு பக்க விளைவுகளை தரதுனால அந்த மாதிரி அதுக்கு பதிலாக பழங்களில் காணப்படுற ஹைட்ராலிக் சிட்ரேட்டை தரது ரொம்ப நல்லது. ஹைட்ராக்சி சிட்ரேட் தெரப்பியாகவும் நோயாளிக்கு கொடுக்கலாம். இது ஒரு மாத்திரை வடிவத்தில் எடுத்துக்கிறதுனால வேகமாக பலன் தரும். சிட்ரேட் மாத்திரைகளையும் ஹைட்ராக்சி சிட்ரேட் கப்ளிமெண்ட்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஹைட்ராக்சி சிட்ரேட் ரொம்ப அதிக பலனை தருது அப்படின்னு கூறியிருக்காங்க. ஒரு 7 சிறுநீரக கற்கள் இருக்கிற நோயாளிக்கு இந்த ஹைட்ராக்சி சிட்ரேட் தொடர்ந்து 3 நாட்களுக்கு சப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தாங்க. கற்கள் கரைந்து சிறுநீரில் வெளியேறியது ஆய்வில் தெரிய வந்திருக்கு. அதனால் சிட்ரஸ் பழங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா வலு மிகுந்த சிறுநீரக கற்கள் உருவாகிறதை தடுத்துடலாம். வந்த பின் அதை சரி செய்கிற ஆற்றல் இந்த சிட்ரஸ் உணவுகளுக்கு இருக்குது. நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.